விதி என்பது நம்ம வாங்கிட்டு வந்தது. அது வந்து மறுக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஜாதக கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு நம்மளுடைய லைஃப் ஸ்டைலோடைய ஒரு வரைபடம் தான். இந்த நேரத்தில் இது நடக்க போகுது, ஆனால் இதுவே தான் நடக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை தான் விதியை மாற்ற முடியும்னு சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அவங்களால ஒரு கெப்பாசிட்டி இருக்கும் ஏதாவது மாற்றக்கூடிய விஷயம். ஆனால் இவங்களுடைய நினப்பும் அந்த கிரகத்துடைய ஒரு ஆதிபத்தியமும் என்ன ஆகும்னா, அவங்களுக்கு அதை மாற்ற முடியாத சூழலையும் உருவாக்கும்.
ம்.
இதற்கு அந்த ஜீவனானது புண்ணியாத்மாவா இருக்கணும். புண்ணியாத்மானா எப்படின்னா, பல ஜென்மங்களா புண்ணியத்தை கடத்திட்டு வரணும்னு கூட இல்லை. இப்ப இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா, அந்த புண்ணிய பலமானது இந்த ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்று அவங்க செஞ்சு மாத்திக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் காத்துட்டு இருக்கு.
ம்.
சரிங்களா? நாம அதனுடைய கொள்ளளவு எவ்வளோ இருக்கு? ஒரு டம்ளரை போய் பிடிச்சிக்கிட்டு ஒரு ரெயின் வாட்டர் எவ்வளோ பிடிக்கிறோமோ அவ்வளோதான் மழை தண்ணீரை. ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துகிட்டு போனோம்னா மழை தண்ணீரை நிறைய பிடிக்கலாம். அது போல் பிரபஞ்ச sakthi நிறைய கொடுக்க இருக்கிறது. நம்ம வாங்குறதோடைய கொள்ளளவு சின்னதாக பெருசாக நம்மளுடைய அறிவையும் நம்மளுடைய மனப்பான்கையும் விரிவுபடுத்தணும். விரிவுபடுத்தி இதை பண்ண முடியும், இதனால நம்மளால மனசை மாத்திக்க முடியும், இந்த விஷயத்தை நம்மளால எதிர்கொள்ள முடியும். சில விஷயங்களுக்கு அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியங்க.
கண்டிப்பா.
அக்செப்டன்ஸ் இருந்தாலே விதி வந்து மாறக்கூடிய விஷயமாக இருக்கும்.
நிச்சயமா.
இல்லை எனக்கு இதுதான் தேவைங்கிறது ரொம்ப பிடிவாதமா இருந்ததுன்னா சில விஷயங்கள் பண்ண முடியாது.
ம்.
ஆனா இந்த விதிங்கிறத மாற்றக்கூடியது வந்து அவங்களோட மதியால நிச்சயமா முடியும். அந்த மதியானது மற்றவங்க சொல்றதை கேட்டுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரமாக இருக்கணும். அதுக்கும் தான் சொல்லுவேன், பரிகாரம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சில நேரத்துல தான் வேலை செய்யும் அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் குருவோட பார்வை. என்கிட்ட வராங்க சில கிளைண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்ல இந்த நேரத்தில் போடாதீங்கம்ம, சரின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
போய் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டுட்டு இன்னும் 2 மாதம் கழிச்சு வருவாங்க. போட வேணாம்னு சொன்னீங்க, ஆனால் போட்டுட்டோம், இப்படி ஆயிடுச்சும்பாங்க. இதுதான் மதியால வெல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் வெல்ல முடியாத சூழல். அதனால விதியை வெல்லக்கூடியனா முக்கியமாக தெய்வ அருள் வேணும். அவங்க ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மனநிலை வேணும். இதே போல தெய்வ பலம் வேணும்.
ம்.
இதெல்லாம் ஒன்று சேர்ந்ததுன்னா நிச்சயமா விதியை வெல்லலாம்.